Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்த வசனம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாய் இருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பேதுரு இப்படியாக சொல்லுகிறார். இயேசுவுடைய சீஷன் பேதுரு இந்த வசனத்திலே, இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாய் இருக்கிறோம் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, நாம் எத்தனை பேர் இயேசுவுக்கு சாட்சிகளாய் இருக்கிறோம்? சிலுவை அடையாளத்தை நான் நெற்றியிலே பெற்றுக்கொண்ட நாம், தெளிப்பு ஞானஸ்நானமாக இருந்தாலும் முழுகு ஞானஸ்நானமாக இருந்தாலும் எந்த ஞானஸ்நானமாக இருந்தாலும் நாம் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறோம். நமக்கு சிலுவை அடையாளம் நெற்றியிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, சிலுவை அடையாளத்தை நெற்றியிலே பெற்றுக்கொண்ட நாம் சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த இயேசுவுக்கு எத்தனை பேர் நாம் சாட்சிகளாய் இருக்கிறோம்? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இந்த அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் முழுவதும் தயவு செய்து பொறுமையாய் வாசித்து பாருங்கள். இதிலே பெந்தேகோஸ்து என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்திலே வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அல்லாமலும் அக்னிமயமான நாவுகள் எரிகிற அக்னி தழல் எப்படி பிளவுபட்டு தெரியுமோ அது போல ஒவ்வொருவர் மேலும் வந்து இறங்குவதை இந்த வசனம் சொல்லுகிறது. அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது என்று சொல்லி அந்த அக்னி நாவுகள் வந்து ஒவ்வொரு மேலும் பரிசுத்தாவியின் வல்லமை வந்து இறங்குவதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டவர்களை எருசலேமிலே தங்கி இருக்கிறதான யூதர்கள் போய் பார்க்கிறார்கள். பார்த்து, இவர்கள் கலிலேயர்கள் அல்லவா, இவர்களால் எப்படி தங்களுடைய ஜென்ம பாஷைகளிலே பேசுகிறார்களே, இது எப்படி என்று சொல்லி யோசிக்கிறார்கள். பிரியமானவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். அப்போஸ்தலர்கள் ஆவியினால் நிரப்பப்படுகிறார்கள், பரிசுத்தாவியின் வல்லமை பெற்று ஜெபிக்கிறார்கள், அக்னி நாவுகள் அவர்கள் மேல் இறங்குகிறது. ஜென்ம பாஷை என்று சொன்னால் நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பாஷை, அதுதான் இப்பொழுது அந்நிய பாஷை என்று சொல்லி பார்க்கிறோம். பரலோகத்தின் பாஷை பரிசுத்தாவியினால் நிரம்பும் பொழுது அந்நிய பாஷையிலே பேசுவோம். இதைத்தான் அப்பொழுது சீஷர்கள் அப்போஸ்தலர்கள் பேசியிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இதை 13ஆம் வசனத்தில் பார்ப்போமானால், இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று பரியாசம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர்கள் ஆவிக்குள்ளாக ஆண்டவருடைய அபிஷேகம் பெற்று ஆவிக்குள்ளாக பரிசுத்தாவியிலே நிரம்பி அந்நிய பாஷையில பேசுவதை இந்த யூதர்கள் என்ன சொல்லி கிண்டல் செய்கிறார்கள்? இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். அதற்காக அப்போஸ்தலனாகிய பேதுரு ஒரு சாட்சியை அருமையாக இயேசு கிறிஸ்துவை குறித்தும் தாவீது இயேசு கிறிஸ்துவை சொல்வதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். 25ஆம் வசனம் முதல் 28ஆம் வசனம் வரைக்கும் பார்த்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தாவீது சாட்சி சொன்னதை பேதுரு இந்த இடத்திலே சொல்லி காட்டுகிறார். இந்த அதிகாரம் முழுவதும் வாசிக்கும்படியாய் கேட்டுக்கொள்கிறேன். அருமையான அதிகாரம். பரிசுத்தாவியின் வல்லமை பெற்றுக்கொள்வது எப்படி, ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ்வது எப்படி. இது ஒரு மதமாற்றமான ஊழியம் அல்ல, மனமாற்றமான ஊழியம் என்று சொல்லி இந்த அதிகாரத்திலே நாம் கற்றுக்கொள்ளலாம். பிரியமானவர்களே, அநேகர் சொல்வார்கள், கிறிஸ்தவர்கள் அநேகரை மதமாற்றம் செய்கிறார்கள், மதமாற்றம் செய்கிறார்கள் என்று சொல்லி. ஆனால் இந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது தெரியும், நாம் செய்வது மதமாற்றம் அல்ல, மனமாற்றம். ரட்சிப்புக்குள்ளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி, தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார் என்று சொல்லி அதற்காக நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். அது உண்மை என்று சொல்லி நாம் அவர்களை நம்ப வைத்து மதம் மாற்றுவதல்ல, மனதை மாற்றி ரட்சிப்புக்குள்ளாக பரலோக வாழ்க்கைக்குள்ளாக அவர்களை அழைத்து வருகிறோம். அதைத்தான் நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக இந்த பேதுரு கொடுக்கிறதான சாட்சிகளை விசுவாசித்து 41ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, அவனுடைய வார்த்தை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதாவது மதம் மாற்றம் செய்யப்படவில்லை, அவர்கள் மனம் மாறி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து கிறிஸ்துவுக்குள்ளான பந்தியிலே பங்கு கொள்வதற்காக அவர்கள் மனமுவந்து பேதுருடைய வார்த்தையை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சாட்சியை குறித்து அவர்கள் கேட்டு சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். சந்தோஷமாய் அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அனைவரும் கடைசி வசனத்திலே பார்ப்போமானால், தேவனை துதித்து ஜனங்கள் எல்லா இடத்திலும் தயை பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலேயே சேர்த்து கொண்டு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையான ஒரு அதிகாரம் பிரியமானவர்களே. நாம் எத்தனை பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் நிற்கிறோம் என்று சொல்லி பார்க்க வேண்டும். உலக பிரகாரமான காரியங்களுக்கு சாட்சியாய் இருக்கிறோமா, அல்லது தேவன் எழுப்பின நமக்காய் மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் இருக்கிறோமா என்று பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் அனைவரும் கிறிஸ்தவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள். நாம் உலக பிரகாரமான காரியங்களை திரும்பி பார்க்காமல் நமக்காய் அடிக்கப்பட்ட இயேசுவை முன்னோக்கி ஆண்டவருக்காய் சாட்சிகளாய் நிற்போம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய வருகையிலே என்னென்ன நடக்கும் என்று சொல்லி இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கடைசி நாட்களிலே அநேகர் ரட்சிக்கப்படுவார்கள், அநேகர் மேல் பரிசுத்த ஆவி நிரம்பும் என்று சொல்லி இந்த அதிகாரத்திலே பார்க்கிறோம். ஒரு அற்புதமான அதிகாரம் இது. பொறுமையாய் வாசித்தால் அருமையாய் இருக்கும் பிரியமானவர்களே. 17ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உன் குமாரரும் உன் குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தீர்க்கதரிசனம் சொல்வார்கள். அல்லாமலும் உயர வானத்திலே அற்புதங்களையும் தாழ பூமியிலே இரத்தம், அக்கினி, புகைக்காடாகிய அதிசயங்களையும் காட்டுவேன். கர்த்தருடைய பெரிதும் பிரகாசமான நாள் வரும் முன்னே சூரியன் இருளாகவும் சந்திரன் இரத்தமாகவும் மாறும். அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்று தேவன் உரைக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இது மனிதர்கள் சொல்லுகிற வார்த்தை அல்ல, தேவன் சொல்லுகிற வார்த்தை. கடைசி நாட்களில் என்னென்ன நடக்கும் என்று சொல்லி 17ஆம் வசனம் முதல் 21ஆம் வசனம் வரை பார்க்கிறோம். இப்படியாக கடைசி நாட்களில் அனைவர் மேலும் பரிசுத்தாவியானவர் ஊற்றப்படுவார், பரிசுத்தாவினாலே நிரப்பப்படுவார்கள். குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களிலே என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி தேவன் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்பேற்பட்ட அபிஷேகத்தை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இயேசுவுக்கு நாம் சாட்சியாய் நிற்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்க வேண்டும். நாம் இயேசுவுக்கு சாட்சியாய் நின்றால்தான் அநேகர் ரட்சிப்புக்குள்ளாக வர முடியும். பிரியமானவர்களே, பேதுருடைய சாட்சியை கண்டு 3000 பேர் ஒரே நாளில் ஞானஸ்நானம் பெற்றதைப் போல நம்முடைய சாட்சியை கேட்டு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் நிற்பதை பார்த்து அநேகர் ரட்சிக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வசனத்தையும் இந்த அதிகாரத்தையும் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. நீங்களும் ரட்சிக்கப்படுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் நில்லுங்கள். உங்களால் அநேகர் ரட்சிக்கப்பட வேண்டும். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தேவரீர் பெரிதான கிருபையினாலே எங்களை இந்நாள் வரைக்கும் காத்து வருகிறவரே அப்பா, எங்களை காத்து வருகிறது பெரிதல்ல ராஜா. நீர் எழுப்பின இயேசுவுக்கு சாட்சியாய் நாங்கள் நிற்கும்படியாய் எங்களை சாட்சிகளாக மாற்றும். ஆவியின் அபிஷேகத்தினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்ப ராஜா. உம்முடைய அக்னி நாவுகள் எங்கள் மேல் இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா, உம்முடைய வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று என்று வசனத்திலே பார்க்கிறோம். அப்பா, நாங்கள் தங்கியிருக்கிறதான வீடுகளை கர்த்தாவுடைய பரிசுத்த வல்லமை நிரப்பட்டும். ஒவ்வொருவர் வீட்டிலும் கர்த்தாவுடைய பரிசுத்தாவியின் வல்லமை நிரப்பட்டும் ராஜா. அப்பா, அந்நிய பாஷைகளாலே பேசட்டும். அக்னிமயமான நாவுகளை நீர் ஒவ்வொருவர் மேலும் வைக்கும்படியாய் செபிக்கிறேன். அப்பா, நீர் தாமே ஆவியின் வரங்களையும் அந்நிய பாஷையின் வரங்களையும் கொடுக்கும்படியாய் செபிக்கிறேன். உமக்கு சாட்சியாய் நிற்கும்படியாய் உம்முடைய வருகை நாட்களிலே கர்த்தாவே எங்களுடைய குமாரரும் எங்களுடைய குமாரிகளும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படியாய் நாங்கள் அதற்கு முன்னுதாரணமாய் நிற்கும்படியாய் செபிக்கிறோம். உம்முடைய ஊழியக்காரர் மேலும் உம்முடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களிலே கர்த்தாவே உம்முடைய ஆவியை ஊற்றும். நாங்களும் தீர்க்க தரிசனங்கள் சொல்ல வேண்டும் ராஜா. பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு வழி செய்யுங்க. உலக பிரகாரமான காரியங்களை விட்டு ஒழித்து, அசுத்தங்களை விட்டு ஒழித்து அப்பா பரிசுத்தமாய் நாங்கள் வாழும் பொழுது எங்களை கண்டு அநேகர் ரட்சிப்புக்குள்ளாக வரும்படியாக எங்களை முன்னுதாரணமாய் வைக்க வேண்டுமா செபிக்கிறேன். பேதுருவின் சாட்சியைப் போல நாங்களும் அநேக இடத்தில் உம்மை குறித்து சாட்சி கொடுக்கும்படியாய் தேவரீர் எங்களை பயன்படுத்தும். கடைசி வசனத்திலே பார்க்கிறதை போல ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பா, உம்முடைய வருகை நாட்களில் ரட்சிக்கப்படுகிற மக்களை கர்த்தாவே சபையிலே நீ சேர்க்க வேண்டுமா செபிக்கிறேன். தேவரீர் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தும். துதி கனம் மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென்.